எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகாருண் கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலாப் புல் எறும்பு ஆதி ஒன்று இன்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டுளே நம்மாழ்வார் திருவாய்மொழி நற்குணங்களை கற்க விரும்புபவர்கள் ராமனைத் தவிர வேறு யாரிடம் அவற்றைக் கண்டு கற்க முடியும் பிரம்மதேவன் படைத்த அயோத்தியில் புல் எறும்பு தொடங்கி சராசரம் அனைத்தும் முயற்சி ஏதும் அவசியமில்லாது நற்குணங்களை பெற்றிருந்தன அல்லவா போன அத்தியாயத்துல எப்படி பொல்லாத கூனி மந்திர கைகேயோட மனச கலச்சானோ எப்படி கைகேயி வெறும் கோவத்தோட தசரதரோட வரவுக்காக வெறும் தரையில படுத்துக்கிட்டு காத்திருந்தானும் பார்த்தோமில்லையா மன்னர் தசரதர் அடுத்த நாள் பட்டாபிஷேகம் சிறப்பா நடக்கிறதுக்காக தர வேண்டிய எல்லா கட்டளைகளையெல்லாம் தந்து காரியம் எல்லாம் சரிவர நடக்குதான்னு உறுதி செஞ்சுக்கிட்ட அப்புறம் தன்னோட குருமார்கள் மந்திரிமார்கள் எல்லாத்தையும் அனுப்பியாச்சு தசரதருக்கு தன்னோட மூணு மனைவிகளையே கைகேயை மேலதான் பிரியம் ரொம்ப ஜாஸ்தி ஏற்கனவே ராமலக்ஷ்மணர்கள் மூலமா ராணிகள் கௌசல்யைக்கும் சுமித்ரைக்கும் ராம பட்டாபிஷேக செய்தி போயிருக்கும் ஆனா கைகேய்க்கு தான் அது போய் சேர்ந்திருக்காது தானே நேர்ல போய் சொல்லணும்னு நினைச்சு தசரதர் உடனே கிளம்பி கைகேயோட அரண்மனைக்கு போனாரு வழக்கமா கைகேயி தன்னோட பள்ளி அறையில தசரதர் வர சமயம் அழகா அலங்காரம் பண்ணிக்கிட்டு சிரிச்ச முகத்தோட வரவேற்பாளா ஆனா இன்னைக்கு அவ அங்க இல்ல பனிப்பெண்களை கூப்பிட்டு அவர் கேட்டப்போ மன்னா ராணி ரொம்பவே சோகமா அவங்களோட கோபாரையில படுத்து கிடக்காங்க அப்படின்னு சொன்னாங்க தசரதர் திடுக்கிட்டு போனாரு நேர அவர் அறைக்கு போனார் அங்க வெறும் தரையில கைகேயி வேரோட சாஞ்ச மரம் மாதிரி படுத்து கிடந்தா தசரதர் என்னாச்சு கைகேயி அப்படின்னு கேட்டு அவ பக்கத்துல போய் உட்கார்ந்து அவளை தொட்டாரு ஆனா கைகேயி அசையல அவ அழுதுட்டு இருக்கான்னு தெரிஞ்சதும் தசரதர் ரொம்பவே கலங்கி போய் ஏன் கைகேயி இப்படி அழுக்கு தரையில படுத்து கிடக்க உன்னை யாராவது அவமானப்படுத்துனாங்களா உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா உடனே மருத்துவரை வரவழைக்கட்டுமா உனக்கு என் பேர்ல ஏதாவது கோவமா நான் யாருக்காவது சகாயம் பண்ணணுமா யாரையாவது தண்டிக்கணுமா அப்படி இப்படின்னு கேட்டாரு ஹம் ஹூ கைகேயி அசஞ்சே கொடுக்கலையே இப்படி அழாத கைகேயி என்னால தாங்க முடியல யாருக்காவது நான் மரண தண்டனை விதிக்கணுமா இல்ல கொலை பாதகன் யாருக்காவது தண்டனையை ரத்து பண்ணி சிறையிலிருந்து விடுவிக்கணுமா நீ சொல்லு நான் செய்கிறேன் நானும் இந்த நாட்டு மக்களும் உனக்கு சேவகர்கள் தான் கைகேயி உன்னோட எந்த ஆசையையும் நான் நிறைவேத்தி வைப்பேன் என் உசுரையே வேணும்னாலும் உனக்காக தரேன் நான் செஞ்ச தர்மங்கள் மேல ஆணையாக சொல்கிறேன் நீ என்ன சொன்னாலும் அதுபடி நான் செய்வேன் சொல்லு கைகேயி எழுந்து உட்காந்து என்ன பாரேன் அப்படின்னு தசரதர் கைகேயி மேல அவருக்கு இருந்த அலாதி ஆசைனால அடுத்தடுத்து வார்த்தைகளை விட்டுக்கிட்டே இருந்தார் கைகேயி எழுந்து உட்கார்ந்தா தான் இருந்த கோபமும் இருக்கமும் குறையாமலேயே மன்னா யாரும் எனக்கு எந்த அவமானமும் செய்யல என் மனசுல இப்போ ஒரு ஆசை இருக்கு அதை நீங்க நிறைவேத்தி வைப்பீங்கன்னு சத்தியம் செஞ்சு தந்தா அத நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா கைகேயி உலகத்திலேயே யாரையும் விட எனக்கு உன் தான் பிரியம் அதிகம் அதாவது ராமனை தவிர அந்த ராமன் மேல சத்தியமா சொல்றேன் உன் ஆசைய நான் நிறைவேத்தி வைக்கிறேன் சொல்லு இப்படி தசரதர் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுட்டாரு அதை கேட்டதும் கைகேய்க்கு மனசு திருப்தியாயிடுச்சு அவ முகத்துல ஒரு கபட புன்னக வந்தது அவ சாமர்த்தியமா வார்த்தைகளை கோர்த்து பேச ஆரம்பிச்சா அக்னி தேவன் உட்பட ஆகாசத்துல இருக்கிற முப்பத்தி மூணு தேவர்களும் சாட்சி சூரியனும் சந்திரனும் ஆகாயமும் கிரகங்களும் பகலும் இரவும் திசைகளும் இந்த பிரபஞ்சமும் எல்லாமும் உங்களுடைய இந்த வாக்குறுதியை கேட்கட்டும் மாமன்னர் தசரதர் தர்மத்தை நல்லா அறிஞ்சவர் நல்ல சுய புத்தியோட எனக்கு இந்த சத்தியத்தை தந்திருக்காரு சரியா மன்னா முன்னொரு தடவை நீங்க தேவேந்திரனுக்கு உதவியா போரிட போன போது நான் உங்க உசுர காப்பாத்துனேன் அப்ப நீங்க எனக்கு ரெண்டு வரம் தரதா வாக்குறுதி தந்தீங்க அந்த ரெண்டு வரங்களைத்தான் நான் இப்போ கேட்க போறேன் அத கேட்ட நீங்க மட்டும் தர முடியாதுன்னு சொன்னீங்கன்னா நான் அந்த கணமே என் உசுறு விட்டுடுவேன் சரியா அப்படின்னு சொன்னா கைகேயி தசரத மன்னர் சரின்னு மண்டையாட்டினாரு பாவம் வேடன் வலையில சிக்கிக்கிட்ட மான் மாதிரி தசரதர் தன்னோட அழிவ தானே தேடிக்கிட்டாரு மன்னா அந்த முதல் வரப்படி நீங்க ஏற்கனவே ஏற்பாடு செஞ்சிருக்கிற பட்டாபிஷேக நிகழ்ச்சியில ராமனுக்கு பதிலா என் மகன் பரதன் ராஜாவ முடிசூடணும் ரெண்டாவது வரப்படி ராமன் பதினான்கு வருஷங்கள் தண்டக்காரண்ய காட்டுக்கு போய் வாழணும் அங்க அவன் முனிவர்கள் மாதிரி மான் தோல் உடுத்தி ஜடமுடி கட்டி தவம் பண்ணணும் அவ்வளவுதான் மன்னா நீங்க ஏற்கனவே தந்த வரத்தை தான் நான் இப்போ கேட்குறேன் நீங்க உங்க வார்த்தைக்கு உண்மையா நடந்துக்கிட்டு உங்க குலத் பெருமையை காப்பாத்துங்க சத்தியத்தை தான் மேலுலகம் போக முடியும்னு நம்ம ரிஷிகள் சொல்லிருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லி முடிச்சா கைகேயி அதை கேட்டு தசரதர் மன்னர் அதிர்ச்சியில அப்படியே கல்லு மாதிரி கொஞ்ச நேரம் ஆயிட்டாரு இது ஒரு கால் கனவோ என்னோட மனக் குழப்பமோ அப்படின்லாம் அவருக்கு தோணுச்சு அடுத்த கணமே இதெல்லாம் நெஜந்தான்னு உரைச்சப்போ தலை சுத்தி மயக்கமே போட்டுட்டாரு கொஞ்ச நேரம் கழிச்சு மயக்கம் தெளிஞ்சு முழிச்சுக்கிட்டப்போ அவரோட கண்ணு கோபத்தாலேயும் மனவேதனையாலையும் செவந்து போச்சு அட கொடுமக்காரி பொல்லாதவளே ராமனோ நானோ உனக்கு என்னடி கொடுமை பண்ணோம் ராமன் உன்னை தன்னோட அம்மாக்கு சமானமாத்தானே நடத்துறான் நீயே அவனை புகழ்ந்து பாராட்டி எவ்வளவோ சொல்லியிருக்கியே அவனுக்கு இப்பேற்பட்ட கெடுதலை பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது நீ இப்பேற்பட்ட ஒரு பாம்புன்னு தெரியாம இத்தனை நாள் நான் உன்னை வீட்லேயே வச்சு ஆசையா பாதுகாத்தேனே இப்போ எனக்கு நானே அழிவை உண்டாக்கிக்கிட்டேனே இந்த நாடே ராமனோட நல்ல குணத்தை பாராட்டிகிட்டு இருக்கு ராமன கண்ணார பார்த்தாலே நான் அடையற ஆனந்தம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல அவனை பாக்காட்டா எனக்கு உணர்ச்சியே இல்லாத போயிட்ட மாதிரி இருக்குதே ஒருவேளை இந்த உலகமே சூரியன் இல்லாம இருக்கலாம் பயிர்கள் தண்ணி இல்லாம வாழலாம் ஆனா என்னால ராமன பிரிஞ்சு ஒரு கணம் கூட வாழ முடியாதே மகா பாவி உன்னை கை கூப்பி கும்பிடுறேன் உன் காலை பிடிச்சு கேட்டுக்கிற தயவு செஞ்சு அந்த வரத்தை கேட்காத இந்த கிழவ மீது கருணையை காட்டு அப்படின்னு அழுது புலம்பினார் ஆனா கைகேயோட கல் மனசு கொஞ்ச கூட அசையலையே அவ சொன்னா மன்னா வரத்தையும் கொடுத்து சத்தியமும் பண்ணப்புறம் இப்படி பொலம்பினா நீங்க ஒரு தர்ம எப்படி இந்த உலகம் நம்பும் பெரிய பெரிய ரிஷிகள் இருக்கிற ராஜசபையை கூட்டி ஒரு காலத்துல என் உசிரையே காப்பாத்துன கைகேயோட கருணைனால உயிர் வாழ்ந்திருக்கிறன்னா அவளுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்த மாட்டேன்னு சொல்லி உங்க ராஜபரம்பரைக்கே கெட்ட பேரை உண்டாக்குவீங்களா ஒரு புறாவுக்கும் கருடனுக்கும் அந்த சண்டையை தீக்கிறதுக்காக தன்னோட சதையையே வெட்டி தந்த சிவி சக்கரவர்த்தி கதை உங்களுக்கு தெரியாதா நான் கேட்டது நல்லதோ கெட்டதோ தர்மமோ அதர்மோ எப்படியோ இருந்துட்டு போகட்டும் ஆனா நீங்க எனக்கு வாக்கு கொடுத்தது கொடுத்தது தான் அதுல எந்த மாற்றமும் சாத்தியம் இல்லை தசரதர் அப்படியே ஒரஞ்சு போய் உட்கார்ந்துருக்காரு கண்ண மூடி மூடி திறந்து கைகேயே பாக்குறாரு கடைசில ராமா அப்படின்னு கூவி மயக்கம் போட்டு வெட்டுன மரம் மாதிரி கீழே சாஞ்சிட்டாரு திரும்பவும் முழிப்பு வந்ததும் பழைய படியும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு நான் ராம இல்லாம எப்படி இருப்பேன் கோசலைக்கு என்ன பதில் சொல்வேன் ராமனை பிரிஞ்சு அந்த சீதை எப்படி வாழ்வா அவளுக்கு நான் என்ன நியாயத்தை சொல்வேன் ராஜா வாழ்க்கை வாழ்ந்த ராமன் காட்டுல போய் இப்படிலாம் கஷ்டப்படுவான் நான் ராமன் கிட்ட போய் நீ காட்டுக்கு போகணும்னு சொன்னா அவன் மறுவார்த்தை பேசாம சரிப்பானுதான் சொல்லுவான் ஏன்னா அவன் குணம் அப்படி ஒருவேளை அப்படி சொல்லாம முடியாதுன்னு சொன்னானா நிஜமாவே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஆனா அவன் அப்படி சொல்ல மாட்டானே ராமன் மட்டும் காட்டுக்கு போயிட்டானா நான் உசுரோட இருக்க மாட்டேன் நான் செத்தாச்சுன்னா கௌசல்யையும் சுமித்ரையும் ராமலக்ஷ்மண சத்ருகனும் உசுர விட்டுட்டு என் பின்னாடியே வந்துடுவாங்க மகாபாவியான நீ மட்டும் விதவையாகி உன் பிள்ளை பரதனோட இந்த நாட்டை உன் இஷ்டப்படி சந்தோஷமா சந்தோஷமாக இருப்ப ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ ராமனை காட்டுக்கு அனுப்ப உன் புள்ள பரதன் மட்டும் சம்மதிச்சானா நான் செத்தப்புறம் அவன் எனக்கு எந்த இறுதி சடங்கும் செய்யக்கூடாது ஆமா அப்படியே இப்படியேன்னு விடாம அழுது புலம்புறாரு தசரதர் பழையபடி மயக்கமா ஆயிட்டாரு சாயங்கால நேரம் கடந்து ராத்திரியும் வந்தாச்சு தசரதர் முழிச்சுக்கிறதும் கிட்ட கெஞ்சறதும் அவளை திட்டுறதும் புலம்புறதும் பழையபடி மயக்க மாறுதுமா ராத்திரி பூரா போய்கிட்டு இருக்கு அப்படி இப்படி பொழுது விடியற சமயமும் வந்தாச்சு கைகேயி மன்னா புலம்பினது போதும் நேரம் போயாச்சு நீங்க உடனே ராமனை கூப்பிட்டு சொல்ல வேண்டியத சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னா சரி அவன வர சொல்லு அப்படின்னாரு தசரதர் வேற வழி எதுவும் இல்லாம பொழுது விடிஞ்சாச்சு பட்டாபிஷேகத்தை நடத்தி கொடுக்க வசிஷ்ட முனிவர் தன்னோட வீட்லேருந்து கிளம்பி வழியெல்லாம் நகரம் திருவிழா கோலம் பூண்டிருக்கிறத கண்டு ரசிச்சுக்கிட்டே அரண்மனைக்கு வராரு மந்திரி சுமந்திரரை பார்த்து நான் வந்தாச்சுன்னு அரசர்கிட்ட தெரிவிச்சிடுங்க அப்படின்னாரு சுமந்திரர் நேரா தசரதர் படுத்திருந்த அறைக்குள்ள போனாரு அவருக்கு தசரதர்கிட்ட எல்லா உரிமையும் உண்டுங்கிறதுனால காவலர்கள் யாரும் அவரை தடுக்கல நேரா தசரதரோட படுக்கை கருகுல போயி சுமந்திரர் சின்ன குரல்ல மன்னரைப் போற்றி துதிப்பாடி எழுப்பி மன்னா இந்த இனிய காலையில ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடத்த எல்லாம் தயார் பண்ணிட்டு வசிஷ்ட முனிவர் வந்து உங்களோட வரவுக்காக காத்திருக்காரு அப்படின்னு சொன்னார் தசரதர் என்ன மாதிரி மனநிலையில இருக்காருன்னு பாவம் சுமந்திரருக்கு தெரியாது இல்லையா தசரதர் அவர் மேல வள்ளுன்னு எரிஞ்சு விடுறாரு சுமந்திரருக்கு ஒண்ணுமே புரியல தசரதர் முகத்தில் இருக்கிற சோகத்தையும் கோபத்தையும் அவர் அப்பதான் கவனிச்சு ஏதோ பெரிய பிரச்சனை போல இருக்கு அப்படின்னு நினைச்சு கூப்பின கைகளோட அப்படியே பின் வாங்கிடுறாரு உடனே கைகேயி முன்னால வந்து சுமந்திரரே ராமனை பத்தி நினைச்சு நினைச்சே மன்னருக்கு ராத்திரி பூரா சரியா தூக்க இல்லை தான் இப்படி சரி நீங்க உடனே போய் ராமன் இங்க கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னா சுமந்திரரும் உடனே ராமனோட அரண்மனையை நோக்கி போறாரு வழியில பட்டாபிஷேக மண்டபத்துல வசிஷ்டர் தலைமையில எல்லா பிராமணர்களும் தயாரா இருக்கிறத பாக்குறாரு மந்திரிகள் படைத்தலைவர்கள் மக்கள் பிரதிநிதிகள் நட்பு நாட்டு ராஜாக்கள் எல்லாரும் அங்க ராம பட்டாபிஷேகத்தை பார்க்க குழுமி இருக்காங்க தங்க குடங்கள்ல கங்கை யமுனை முதலான பற்பல புனித நதிகளோட தண்ணீர் அபிஷேகத்துக்காக தயாரா இருக்கு நவதானியங்கள் பழங்கள் பூக்கள் தேன் தயிர் தர்பை பால் வாசனை திரவியங்கள் பொன் ஆபரணங்கள் எல்லாம் தயாரா வச்சிருக்காங்க சிம்மாசனத்துக்கு பக்கத்துல வெண்கொற்ற கொடி அலங்காரத்தோட இருக்கு அங்க கூடியிருந்தவங்க எல்லாரும் இருக்காங்க என்னது பொழுது விடுஞ்சாச்சே இன்னும் ராமரோ தசரதரோ இங்க வந்து சேரலையே உடனே சுமந்திரர் அங்க இருந்த பெரியவங்க கிட்ட இதோ ராமனை போய் கூட்டி வரத்துக்காகத்தான் நான் போயிட்டு இருக்கேன் தசரத மன்னர் எழுந்துட்டாரு நீங்க எல்லாரும் வந்து தயாரா இருக்கீங்கன்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு அவர் ஏன் இன்னும் இங்க வரலன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கொஞ்சம் குழப்பத்தோட திரும்ப தசரதரோட படுக்க அறைக்கே போறாரு திரும்பவும் மெல்லிய குரல்ல மகாராஜாவை பாடிட்டு மன்னா சபையில எல்லாரும் உங்க வரவுக்காக காத்திருக்காங்களே நீங்க பள்ளி எழணும் அப்படிங்கிறாரு ராமனை கூட்டி வர சொன்னப்புறமும் நீ ஏன் இங்க வந்து நிக்கிற நான் ஒன்றும் தூங்கல போய் உடனே ராமனை கூட்டிட்டு வா அப்படின்னாரு தசரதர் உடனே சுமந்திரர் அவசர அவசரமாக ரதத்தை ஓட்டிக்கிட்டு ராமரோட அரண்மனைக்கு போனார் அது அலங்காரங்களால ஜொலிச்சிகிட்டு இருந்தது அங்கேயும் எல்லாரும் பட்டாபிஷேக நிகழ்ச்சிக்காக தயாராகி சந்தோஷமா பேசிகிட்டு இருக்கிறது தெரிஞ்சுது சுமந்திரர் அங்கே இருந்த ராமர் சீத்தை கௌசல்யை எல்லாரையும் வணங்கி ராமா தங்களை மன்னரும் ராணி கைகேயும் உடனே கிளம்பி அவர்களை பார்க்க வர சொன்னார்கள் அப்படின்னு சொன்னார் ராமரும் மற்ற எல்லாரையும் அங்கேயே இருக்க சொல்லிட்டு தான் மட்டும் சுமந்திரரோட கிளம்பி ரதத்துல ஏறிக்கிட்டாரு ரதம் வேகமா அங்கிருந்து கிளம்பிடுச்சு வழியெல்லாம் ஜனங்கள் ராமர் ரதத்துல போறத பார்த்து சந்தோஷத்தோட வாழ்த்தொலி எழுப்புறாங்க அப்புறம் என்னாச்சு அத அடுத்த பகுதியில் பார்க்கலாம் அதுவரைக்கும் வரைக்கும் சிரிச்சிக்கிட்டு சந்தோஷமா இருங்க